இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ரவுண்டுகட்டி அடிக்கும் ராபர்ட் ப்ரூஸ், தீயாய் வேலைபார்க்கும் நயினார், புது தெம்பில் ஜான்சிராணி! நெல்லை யார் கையில்? தொகுதி நிலவரம் இதுதான். நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் திருநெல்வேலி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய 6 தொகுதிகள் உள்ளன. இங்கு முதல் முறையாக நின்று வென்றவர் காங்கிரஸைச் சேர்ந்த பி.டி. தாணுப்பிள்ளை. 1952 வெற்றி பெற்றவர் மீண்டும் 1957 வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்த முறையும் காங்கிரஸ் சார்பில் முத்தையா எனும் வேட்பாளர் நின்று வெற்றி பெற்றார். பின்னர் மாறி மாறி திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளை அதிக முறை வென்றுள்ளன. இந்து மற்றும் கிறிஸ்துவ நாடார் சமூக மக்களே இங்கு மெஜாரிட்டியாக உள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் பாஜக சார்பில் களமிறங்கியுள்ள நயினார் நாகேந்திரன் மணல் மன்னர் வைகுண்டராஜன் மற்றும் தனது நாடார் சமூக நண்பர்கள் மூலமாக காய்களை நகர்த்தி வருகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நெல்லையில் கரையேறிய பண்ணையாருக்கு இம்முறை கூட்டணி பலமில்லாததும் பாமகவின் பலம் ஜீரோவாக இருப்பதும் பின்னடைவாக இருப்பதால் வைட்டமின் பாவை ஆயுதமாக்கியுள்ளார். சமையல் எண்ணெய் நிறுவனங்கள், ஐஸ்கிரீம் கம்பெனிகளிடம் இருந்து நன்கொடையாக பெறப்பட்ட ஸ்வீட் பாக்ஸுகள் வந்து சேர அதன் மூலம் முதற்கட்ட பூத் கமிட்டிக்கான 5000 பட்டுவாடாவை முடித்திருக்கிறாராம். அதிமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு தென் மாவட்டத்தில் பேஸ்மெண்ட் இல்லாத நிலையில் களமிறங்க தயங்கிக் கொண்டு சொந்த கட்சியினரே ஒதுங்கிக் கொள்ள சென்னையின் சிம்லா முத்துச்சோழனை வேட்பாளராக அறிவித்தார் எடப்பாடி. நெல்லை உட்கட்சியில் கடும் எதிர்ப்பு எழுந்ததால் நாடார் சமூகம் சார்ந்த ஜான்சி ராணியை வேட்பாளராக்கியிருக்கிறார். அதிகளவில் கரன்சியை செலவழிக்காத ஜான்சி ராணி தான் சார்ந்த ராதாபுரம், நாங்குநேரி பகுதிகளிலேயே பிரச்சாரத்தை வைத்துக் கொள்கிறார். Ex MP Soundararajan, ex MLA Inbadurai போன்றவர்களின் வழிகாட்டுதலில் ஜான்சியின் பரப்புரை போகிறது. எடப்பாடி நெல்லையில் பிரச்சாரம் செய்துவிட்டு சென்றதும் கட்சி பணம் ஓரளவு வந்து சேர்ந்துள்ளதால் சற்று தெம்பாக இருக்கிறார். இம்முறை நெல்லையில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதால் ஊபிக்களும் KS அழகிரியின் ஆதரவாளர்களும் அப்செட் ஆனார்கள். வேட்பாளருக்கான வைட்டமின் பா ஏற்பாடு செய்யும் பொறுப்பை நாங்குநேரி எம்எல்ஏவான ரூபி மனோகரனிடம் ஒப்படைத்தது காங்கிரஸ் தலைமை. பாளை தென்னிந்திய கிறிஸ்துவ சபையின் பிஷப் மற்றும் சபையினரின் ஆதரவையும் இந்து நாடார் சமூகத்தினரின் ஆன்மீக தலைவரான பால பிரஜாபதி அடிகளாரின் ஆதரவையும் பெற்றிருக்கிறார் ராபர்ட் புரூஸ். திமுக தரப்பில் அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுப்பாளராக்கிய முதல்வர் வாழ்வா சாவா கட்டத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டி எச்சரித்ததும் திமுகவினரும் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். ராமநாதபுரம் தொகுதியில் அலெக்ஸ் அப்பாவு வார்டு வார்டாக பிரச்சாரத்தில் இருக்கிறார். இத்தொகுதியில் கனிமொழி எம்பி திமுக ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டு பேசிய பேச்சுக்கு மக்களிடம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் சத்யா தொண்டர்களுடன் தீவிர பிரச்சாரத்தில் உள்ளார். தற்போதுள்ள சூழலில் நயனாரையும் அதிமுக வேட்பாளரையும் ஓவர்டேக் செய்ய தொடங்கியுள்ளார் காங்கிரஸ் வேட்பாளர். முன்னாள் மத்திய இணையமைச்சரான கடம்பூர் ஆர். ஜனார்த்தனன், முன்னாள் சட்ட அமைச்சரான ஆலடி அருணா, காங்கிரஸை சேர்ந்த தனுஷ்கோடி ஆதித்தன், சபாநாயகராக இருந்த அதிமுகவின் PH Pandian உள்ளிட்டோர் இங்கிருந்து தேர்வு செய்யப்பட்டு பிரபலமாக இருந்த எம்பிக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.